Hi friends, this is Bhavani. நம்ம தமிழ்நாட்டின் பாரம்பரிய மாநில மரம் என்னது? பனை மரம். இந்த பனை மரம் நம்ம தமிழ்நாட்டோட பாரம்பரியம், கலாச்சாரம், இன்னொன்று பார்த்தோன்னா நம்ம வாழ்வியல் தொடர்போட இருக்கிற ஒரு மரம். அதனால தான் இது வந்து நமக்கு மாநில மரமாக நம்ம வச்சுருக்கோம். ஸோ இந்த பனை மரம் இருக்குல்ல, ஸோ பனை அப்படிங்கிற பேர், அந்த வார்த்தை எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, பறந்து விரிந்து. பனை அப்படிங்கிறதுக்கு மீனிங் பறந்து விரிந்து அப்படின்னு அர்த்தம். ஸோ எதனாலனா, நம்ம பனை மரம் இருக்குல்ல, பனை மரம் நம்ம பார்த்தோம்னா அதோட ஓலை இருக்கும் தெரியுமா, மேலே கீழேருந்து ரொம்ப உயரமாக போயிட்டு மேலே வந்து அந்த ஓலைகள் இருக்கும். ஸோ அந்த ஓலை வந்து விரிந்து அந்த மாதிரி காணப்படுதுல்ல, ஸோ அதனால் இதுக்கு பனை அப்படிங்கிற பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பனை மரம் பார்த்தோம்னா சங்க காலத்தில், அந்த காலத்துல இருந்தே இந்த மரம் வந்து பனை மரம் அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம மக்கள் வந்து இதுக்கு சில பேர் வச்சுருக்காங்க. ரெண்டு பேர் சொல்லுவாங்க. ஒன்று வந்து பார்த்தோம்னா வாழ்க்கை மரம்னு சொல்லுவாங்க, இன்னொரு பேர் கற்பக மரம். இந்த பனை மரத்தை நம்ம தூரத்துலேருந்து பார்த்தோன்னா அது எப்படி தெரியும்னு சொல்லுவாங்கன்னா, பசுமையான விசிறி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ இந்த பனை மரத்தை பற்றி நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்லிட்டு அதில் என்னென்ன யூசஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக பார்க்கலாம். இப்போ இந்த பனை மரம் இருக்குல்ல, அது வந்து 100 வருஷத்துக்கு மேலே அது இருக்கக்கூடியது. அவ்வளோ சீக்கிரத்தில் அழிஞ்சு போகிறது கிடையாது. 100 வருஷத்துக்கு மேலவும் அந்த பனைமரம் வந்து இருக்கக்கூடியது. பனைமரம் இருக்கிறதுனால பார்த்தோம்னா இந்த நிலச்சரிவு அந்த மாதிரி விஷயங்கள் என்னெல்லாம் அதிகமாக ஏற்படாது. அப்புறம் இது வந்து ஜாஸ்தி கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கும், சரியா? ஸோ அதுவும் நம்ம மக்களுக்கு வந்து வந்து நல்லது, சரியா? அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா நிலத்தடி நீர் இருக்குல்ல, அதையும் இது வந்து அதிகப்படுத்தும். பனை மரத்தில் கிடைக்கிற எல்லா பொருட்களும் பார்த்தோம்னா நம்ம உபயோகிக்கிற பொருள் தான், கரெக்டா? இப்போ அந்த ஒரு சில மனிதர்களுக்கு இந்த பனை மரத்தில் கிடைக்கிற பொருளை அதை வந்து அவங்க வந்து வியாபாரம் பண்ணி அவங்களோட வாழ்வாதாரத்தை நடத்திக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது தான் இந்த பனைமரம். அந்த காலத்தில் பனை மரம் இருக்குல்ல, அதோட ஓலையில தான் என்ன பண்ணுவாங்கன்னா சில ஓலைச்சுவடின்னு சொல்லி இதை தான் யூஸ் பண்ணுவாங்க. இதை தான் எழுதுறதுக்கு பயன்பட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அதோட நார் சொல்லுவாங்கல்ல, அது மூலமாக கம்பளி, சில நூல்கள் அந்த மாதிரி எல்லாமே தயாரிக்கிறதுக்கு இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கல், அப்புறம் பார்த்தோன்னா பனை பனையிலிருந்து உருவாக்கப்படுற அந்த இனிப்பு இருக்குல்ல, பனை வெல்லம், அதாவது கற்கண்டுன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து கருப்பட்டி. அந்த வெல்லத்துலேயும் ரெண்டு விதமாக இருக்குது, கரெக்டாக? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நம்ம பனைமரம் இருக்குல்ல, அந்த பனைமரத்தோட அந்த கம்பு இருக்குல்ல, அந்த இது அது வந்து என்னென்னா கட்டடத்துக்கு பயன்படுவாங்க. இப்போலாம் நம்ம வந்து கான்கிரீட் வந்து கட்டுறோம். முன்ன காலத்தில் கட்டை குத்துறாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு வந்து என்னென்னா அந்த பனைமரம் இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. அது பார்த்தோன்னா வீட்டுக்கு வந்து என்னென்னா நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். இப்போ யாரும் ஜாஸ்தி அதை யூஸ் பண்ணுறது இல்லை. பட் முன்னாடி காலத்தில் வந்து ஜாஸ்தி பார்த்தோன்னா அந்த பனைமரம் இதுதான் இன்னமும் ஊர் சைடில் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அது வந்து ரொம்ப நல்லது, நல்லா குளிர்ச்சியாக இருக்கும் வீடு. ஹீட்டான டைம்லலாம் நமக்கு நல்ல குளிர்ச்சியை தரும். அந்த மாதிரியான ஒரு பொருள் தான் அந்த பனை மரத்தில் இருக்கிற அந்த இது. அப்புறம் வேற வந்து பதனி பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா கல், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதில் பனம் பழம் இருக்குல்ல, பனம் பழம், அந்த பழம் என்ன ஆகும்னா அதை வந்து பழமாகவே நம்ம கொஞ்சம் சாப்பிடலாம். சுட்டுலாம் சாப்பிடுவாங்க, நெருப்பில் டேரெக்டாக சுட்டு சாப்பிடுவாங்க. இன்னொரு விஷயம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பனம் பழம் இருக்குல்ல, அதை நம்ம நிலத்துல நல்லா அப்படியே எல்லாத்தையுமே அந்த கொட்டையில் 1 2 3 அந்த மாதிரி ஒரு 4 டிவைடில் அந்த மாதிரி இருக்கும். அதை நிலத்துல நல்லா புதைச்சி வைப்பாங்க. புதைச்சி வச்ச பிறகு என்ன ஆகும்னா அதுக்கு கீழே வந்து அது வந்து வந்து ஒரு கிழங்கு வரும். அதை தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா பனங்கிழங்கு அப்படிங்குவாங்க. திருச்செந்தூர், தூத்துக்குடி அந்த ஏரியா சைட்லலாம் பார்த்தோம்னா நமக்கு நல்லா மலிவாகவே கிடைக்கும். அந்த பனங்கிழங்கு உருவாகும்ல. ஸோ நம்ம கிழங்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 மாசத்துல விளைஞ்சிரும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா நம்ம அந்த கிழங்கு பிடுங்குவோம்ல, அதுக்கப்புறம் அந்த கிழங்கு அந்த பனங்கொட்டையில் இருக்கும்ல, அதை நம்ம உடச்சி சாப்பிட்டோம்னா அதில் ஒரு குருத்து இருக்கும். அது பேர் தவுனுன்னு சொல்லுவாங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பனை மரத்துலேருந்து கிடைக்கிற எந்த பொருளுமே வேஸ்ட்டே ஆகாது. கடைசி வரைக்கும் அந்த கொட்டையை வெட்டி நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, அதுக்கப்புறம் அதை விறகா நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ ஒரு இயற்கையான இனிப்பு அப்படின்னு பார்த்தோம்னா அதில் பனை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய கருப்பட்டி, கற்கண்டு மட்டும்தான். இதில் நல்லா பார்த்தோம்னா இரும்பு சத்து எல்லாமே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இவ்வளோ மகத்துவம் நிறைந்த நம்ம தமிழ்நாட்டின் மாநில மரமான பனை மரத்தை நம்ம என்ன பண்ணணும்னா வெட்டாமல் அதை நல்லா போற்றி பாதுகாக்கணும். அது வந்து பார்த்தோன்னா ரொம்ப வந்து தண்ணி இருக்கிற இடத்துல தான் அது இருக்கணும்னு கிடையாது. வறண்ட இடத்துலையும் வந்து பார்த்தோன்னா பனை மரம் இருக்கும். பழைய புராணத்தில் அது வந்து நிறைய பனை இருக்கிற இடத்த என்ன சொல்லுவாங்கன்னா பனைக்காடுன்னு சொல்லுவாங்க.